இவரு கூப்பிட லைட்டா கையெல்லாம் நடுங்குது எனக்கு ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது அப்படிதான் தெரியும். எங்கள் பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய மாபெரும் கலைஞன் அண்ட் தமிழ் சினிமாவின் உயிர் காதலன் அப்படின்னு சொல்லலாம், எங்கள் உலக நாயகன் கமல்ஹாசன் அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
உயிரே உறவே தமிழே வணக்கம். அதாவது உலக சினிமாவில் ஒரு சினிமாவை செய்துவிட்டு அதன் இரண்டாம் முறையாக அதை செய்யும் போது அதே டைரக்டர் அதை இயக்குவது என்பது ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு. ஒருத்தர் செசில் பி டிமில், இன்னொருத்தர் ஹிச்காக். இவ்வளவுதான் தெரியும். ஏன்னா ஹிச்காக்குடைய 39 ஸ்டெப்ஸ அவர் ஒரு கருப்பு வெள்ளையா எடுத்தாரு, அதுக்கப்புறம் அதையே அவர் கலர்ல எடுத்தாரு. அதே மாதிரி செசில் பி டிமில் வந்து 10 கமாண்ட்மெண்ட்ஸ்ங்கிற படத்தை கருப்பு வெள்ளையா எடுத்தாரு, திருப்பி அதே கலர்ல எடுத்தாரு. இன்னி வரலும் அது பேசப்படுகிறது. அந்த வாய்ப்பெல்லாம் யாருக்குமே கிடைக்காது. இது ஷங்கர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அவருக்கு கிடைத்ததனால் எனக்கும் கிடைத்திருக்கிறது. ஏன்னா பி.யு. சின்னப்பா அவர்கள் நடித்த அந்த உத்தம புத்திரன்ல அதுக்கப்புறம் நடிகர் திலகம் தான் நடித்தாரு. அவங்க இல்ல, நான் இருந்து இந்த ரெண்டாம் பாகத்தை பார்ப்பது, அதுவும் இந்த ரெண்டாம் பாகம் என்னும் ஒரு ஃபேஷன் வருவதற்கு முன்னாடி எடுத்துட்டு வந்தாங்க முதல் பாகத்தை. வேணா ஒரு தற்பெருமை ஒண்ணு நான் சொல்லிக்கலாம். இதே சாலையில் ஒரு டப்பிங் தியேட்டர் நடந்துட்டு இருந்த போது இந்தியன் படத்தோட டப்பிங் போது நான் சொன்னேன், சார் ரெண்டாவது பாகம் எடுத்துடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். அப்ப அந்த படம் வரப்போ எங்களுக்கு அடங்கல, இது எப்படியாவது ரிலீஸ் பண்றோம்னா நல்லாதான் இருக்கு சார், இப்ப அதை பத்தி பேசாதீங்க சார் லெவல்ல அவருடைய மனம் இருந்தது. ஆனால் முக்கியமா இந்த ரெண்டாம் பாகம் எடுப்பதற்கு கருவை எங்களுக்கு இன்றும் கொடுத்து கொண்டிருக்கும் அரசியலுக்கு நன்றி. ஏன்னா இந்த கரப்ஷன் இன்னும் அதிகமானதுனாலதான் இந்தியன் தாத்தாவுடைய இரண்டாம் வருகைக்கு ஒரு பெரிய அர்த்தமே இருக்கிறது உங்கள் மத்தியில். அந்த அவர்களுக்கும் இது நல்லவங்க கெட்டவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்ற ஒரு விஷயம். இன்னும் சொல்ல போனா இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு கூட நன்றி சொல்லணும். இந்த மேடையில நான் ரொம்ப சந்தோஷமா ஒரு தலைமுறையுடன் நடித்து கொண்டிருக்கிறேன். நான் மதிக்கும் நல்ல நடிகர்கள் என் நண்பர்கள் இப்பொழுது எங்களுடன் இல்லை.
அவங்கெல்லாம் இந்த வெற்றி விழாவில் பங்கெடுத்திருக்க வேண்டியவர்கள். மனோபாலா, நெடுமுடி வேணு, விவேக் போன்றவர்கள். இந்த பக்கத்து ரோட்ல இப்பதான் முந்தானத்தை தான் எடுத்த மாதிரி இருக்கு விவேக்கோட சீன்ஸ். இவரு பக்கத்துல உட்கார்ந்து டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு. காலம் எவ்வளவு வேகமாக ஓடுகிறது என்பதற்கு இந்தியன் 1, 2 எல்லாம் ஒரு உதாரணம். நாங்க திரும்பி பார்க்கறது கூட சங்கருங்கிற அந்த இளைஞர், அவர் நல்ல வேளை இன்னும் இளைஞராகவே இருக்காரு. நல்ல வேளை நான் தாத்தா போட்டதுனால வித்தியாசம் தெரியல. இன்னொரு முக்கியமான ஒரு இந்த மாதிரி மேடைகள்ல வழக்கமா ரெண்டு பேரும் சண்டை போட்டு போவாங்க, மாற்று கருத்து இருக்கும். அது இல்லாம போயிடக்கூடாது இதுங்கிறதுக்காக ஒரு நம்ம ரவிவர்மன் ஒண்ணு சொன்னாரு, சங்கர் சாரும் கமல் சாரும் நினைச்சாலே இது மாதிரி எடுக்க முடியாதுன்னு எடுத்திருக்கோம். அதான் இந்தியன் 3. இந்த மேடையில அதை பேசக்கூடாது. ஸோ அவரையும் எதிர்த்து பேசிட்ட ஒரு சந்தோஷம் எனக்கு இருக்கு. அவரும் தான் சம்மந்தப்பட்டிருக்காரு. இதுல இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் நான் நன்றி சொல்ல ஆரம்பிச்சேன்னா நாங்க பாம்பே போறதா இருக்கோம் அடுத்த விழாவுக்கு, அது ரத்து செய்ய வேண்டியிருக்கும். இப்போ டைரக்டர் சொல்லிட்டாரு குணால் அவர்களை பற்றி. குணால் அவர்களை நான் சந்திச்சே 10 வருஷம் ஆச்சுன்னு சொன்னா 10 மேலேயே ஆயிடுச்சு. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. விஸ்வரூபத்தின் போது நான் அவரை சந்தித்தேன், அதுல வேலை செஞ்சாரு. ஸோ அது மட்டும் இல்ல, இந்த படம் 5 வருடம் 6 வருடம் எடுத்ததுக்கு காரணம் நாங்க தொழில்நுட்பமோ இதுவோ தொழில்நுட்ப கலைஞர்களோ நட்சத்திரங்களோ காரணம் அல்ல. இயற்கை, கோவிட்ல இருந்து விபத்துக்கள்ல இருந்து பல விஷயங்கள் எங்களுக்கு இடையூறாக வந்தும் அதிலிருந்தெல்லாம் எங்களை மீட்டு தோளில் சுமந்து வந்த லைக்கா நிறுவனத்திற்கும் ரெட் ஜெயண்ட் நிறுவனத்திற்கும் என்றென்றும் இந்தியன் 2வும் 3யும் கடமைப்பட்டது. அதன் வெற்றியை அனுபவிக்க வேண்டும், முதல் ஆட்கள் அவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் சங்கர் அவர்களுக்கும் எனக்கும் ஆசையாக இருக்கிறது. காரணம், அதை எடுத்து அது ஒரு ரசிகனாக ஏற்றெடுத்த உதயநிதி அவர்களுக்கும் நான் நன்றி சொல்றேன். ஏன்னா அவர் இதில் சம்பந்தப்பட்டது காரணமே அவர் இந்த படத்தையும் இதன் நடிகனையும் டைரக்டரையும் பெரிதாக ரசிக்கிறார் என்பதுதான் உண்மை.
மற்றபடி இப்ப இங்க பேசும்போது சித்தார்த் சொல்லிட்டாரு, அவர் தனியா பேசும்போது மேடையில மைக்கு கொடுத்து பேசுற மாதிரி தான் என்கிட்ட பேசுவாரு. அது சொன்னா நம்ப மாட்டீங்க. இந்தியன் 3 வரட்டும், அப்புறம் வேணா கொஞ்சம் நம்பிக்கை வரும் உங்களுக்கு. ஏன் நானே ஒரு கண்ணை சுருக்கி தான் பார்ப்பேன், நிஜமாவே என் மேல இவ்வளவு பிரியம் இருக்குமான்னு. அந்த அளவுக்கு பிரியம் காட்டக்கூடியவர்கள் இங்க இருக்கும் என் சகோதரர்களும் அப்படித்தான். இதுல இந்த 100% சொன்னார் இல்லையா டைரக்டர், அது எப்படி 100% கொடுக்க முடியுங்கிறத கத்துக்க வேண்டிய ஒரு ஆளு அனிருத்துன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னால ஒரு அளவுக்கு மேல கேட்டாங்கன்னா சார் என்னால முடிஞ்சே பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்ல தோணும். அப்படி சொல்லாம இருக்கிறது எப்படிங்கிறது கத்துக்கணும். ஏன்னா நான் எங்க இருந்தாலும் நல்ல விஷயத்தை கத்துக்குவேன் வெக்கப்படாம. அதனால தனியா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இங்க இருக்கும் என்னுடைய நண்பர்கள் எல்லோருமே இந்த படத்துல சம்பளம் வாங்கிட்டு நடிச்ச மாதிரியே எனக்கு தோணல, சந்தோஷமா நடிச்சாங்க. அதுக்கு வாய்ப்பது மிகவும் கடினம். இதை இன்னும் 20 வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம், 25 வருஷம் கழிச்சு சொல்லிக்கலாம். நான் இன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த யாராவது நான் சொல்ல விட்டிருந்தேன்னா இந்த படம் பல சாதனைகளை படைக்கும் என்று நம்பிக்கொண்டிருப்பதனால் அடுத்த விழாவில விட்டதை பிடிச்சிடலாம்னு நினைக்கிறேன் நான். மற்றபடி உங்களுக்கு நான் இதுவரை அமைதி காத்ததற்காகவும் இனி கொடுக்க போகும் உங்கள் பாராட்டு விமர்சனம் அனைத்திற்குமே நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
பல தடவை சொன்ன மாதிரி வந்து பார்ட் 1ல கூட நாங்கள் 40 நாள் தான் வந்து அவருக்கு அந்த மேக்கப் போட்டோம், அந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பு. இந்த படத்துல வந்து 70 நாள் போட்டிருக்காங்க. அது சாதாரண விஷயம் இல்லை. டெய்லி பொறுமையா வந்து 3 ஹவர்ஸ் உட்காந்து மேக்கப் போடணும். அந்த மேக்கப்ல சரியா சாப்பிட முடியாது, ஸ்ட்ரா வச்சு தான் லிக்விடா தான் சாப்பிட முடியும். ஷூட்டிங் முடிஞ்சும் நம்ம எல்லாம் போயிடுவோம். ஆனா காலையில ஃபர்ஸ்ட் எல்லாரும் வர்றதுக்கு முன்னாடி கமல் சார் தான் வருவாங்க. ஷூட்டிங் முடிஞ்சு நம்ம எல்லாரும் போயிடுவோம், கடைசியா அவர் தான் போவாரு. ஏன்னா ஷூட்டிங் முடிஞ்சாலும் அதை கலைக்கிறதுக்கு வந்து 1 மணி நேரம் ஆகும். ஃபர்ஸ்ட் பார்ட் 1 ஷூட் பண்ணும்போது முத நாள் வந்து கமல் சார் அந்த மேக்கப்ல வந்து நிற்கும்போது ஒரு பயங்கர ஒரு சிலிர்ப்பு ஒன்று உண்டாச்சு. இப்போ அதே சிலிர்ப்பு 28 வருஷம் கழிச்சு அவர் ஃபர்ஸ்ட் மேக்கப் டெஸ்ட்டுக்காக போட்டுட்டு வந்தப்போ எனக்கு பயங்கரமா அதே ஃபீலிங் வந்தது. இன்னொன்னு, ஒவ்வொரு நாள் ஷூட்டிங் நடக்கும்போது வந்து கமல் சார்னே தோணாது, ஒரு இந்தியன் தாத்தா நம்ம பக்கத்திலேயே உலகிட்டு இருக்கிறாரு, இங்க பக்கத்துல இருக்காரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்துட்டு இருக்கோம். கமல் சார்ன்றதே வராது. அதை நான் ஃபீல் பண்ணேன். அதுவும் இல்லாம அவருடைய உழைப்பையும் அவருடைய டெடிகேஷனையும் சொல்லிக்கிட்டே போகலாம். பார்ட் 1ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அப்போ ப்ராஸ்தட்டிக்ஸ் வந்து அவ்வளோ அட்வான்ஸ்டு ஸ்டேஜில் கிடையாது. அதனால ரொம்ப திக்கா இருக்கும். முதல்ல பார்க்கும்போது கமல் சார் மாதிரி தெரியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஆனால் இந்த வாட்டி I want to see the actor more அப்படின்னு சொல்லி அந்த லெகசி கம்பெனியில சொல்லி இப்போ இன்னும் அட்வான்ஸ் ஆனதுனால அந்த மேக்கப் உள்ள கொஞ்சம் தின்னானதுனால நீங்க இன்னும் கமல் சாரை நிறைய பார்க்கலாம். பார்ட் 1ஓட அந்த கமல் சார் அந்த ஆக்டர் நீங்க வந்து கிளியரா பார்க்க முடியும். அது ஒரு பெரிய டிஃபரன்ஸ் நீங்க இந்த படத்துல பார்ப்பீங்க. மாதிரி பல காட்சிகளை ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே ஆடியோ ஃபங்க்ஷன்ல சொன்ன மாதிரி ஒரு சீன் 4 நாள் ரோப்லயே தொங்கி நடிச்சாங்க. அதாவது ஒரு சீன்ல வந்து ஒரு ஷாட் ரோப்ல இருக்கும், 2 ஷாட் ரோப்ல இருக்கும். ஆனா காலையில வந்து ஈவினிங் பார்க்க பாரு வரைக்கும் ரோப்லயே தான் தொங்கணும். அந்த மாதிரி 4 நாள் ரோப்ல தொங்கி நடிச்சாங்க. ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்பு, வேற ஒரு மொழி பஞ்சாபில பேசணும், நடிக்கணும். அப்புறம் என்னன்னா அது 48 frames, I mean slow மோஷன்ல எடுக்கிறோம் அதை. அதனால அது என்ன பண்ணோம்னா முதல்ல டயலாக்கை பேசி நாங்கள் அதை ரெக்கார்ட் பண்ணோம். 12 ஃப்ரேம்ஸ்ல ரெக்கார்ட் பண்ணோம். ரெக்கார்ட் பண்ணோம்னா அது ஃபாஸ்டா ப்ளே ஆகும். உங்களுக்கு தெரியல, சிக்கி சிக்கி சிக்கின்னு ஒரு மாதிரி ஃபாஸ்டா வரும் சவுண்டு. இப்போ அந்த சவுண்டை ப்ளே பண்ணி அந்த ரோப்ல தொங்கி இந்த ப்ராஸ்தட்டிக்ஸ் மேக்கப்போட பஞ்சாபி பேசி அதுக்கு சிங்க் பண்ணி நடிக்கணும். அவ்வளவு வேகமா போற அந்த சவுண்டுக்கு வந்து கேட்ச் பண்ணி நடிக்கிறது வந்து யாராலும் முடியாது எனக்கு தெரிஞ்சு. வந்து அவ்வளவு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பத்தாவதுக்கு கையில வர ஆக்டிவிட்டி, கை ஏதோ வரைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சேலஞ்சிங், என்ன சேலஞ்சிங்காக கொடுத்தாலும் பண்றாரு அவர். இதை விட கடினமா என்ன பண்ண முடியும்? அதுக்குன்னு ஃபோர்ஸ் பண்றது இல்ல. அந்த காட்சி அமைப்பு அப்படி இருக்கும்போது அவ்வளவு பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று, அவர் வர ஒவ்வொரு காட்சியுமே நான் வந்து ஒரு மோர் தென் டைரக்டர், ஒரு ஆடியன்ஸா பார்க்கும்போது ஒரு பிரமிப்பு இருக்கு. அப்படியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு பிரமிப்பு. இன்னும் கொஞ்ச நேரம் அவர் பார்க்கணும், மறுபடியும் எப்போ வருவாரு அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கு. அவ்வளவு சிறப்பா நடிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அது மாதிரி இந்த படத்தை ரொம்ப சிறப்பாக்கி கொடுத்த கமல் சாருக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் அனிருத் வந்து பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க. நான் என்ன எதிர்பார்த்தனோ அதோட சிறப்பாகவே போட்டு கொடுத்துருக்காரு அனிருத் அந்த சாங்ஸ் எல்லாம். அந்த அவருக்கு என்னுடைய நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு டியூன் வந்து ஒரு ஓகே சார் எவ்வளோ பர்சன்ட் சார் அப்படிம்பாரு. ஒரு 80% ஓகே அப்படின்னா அதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டேன். 100% நீங்க திருப்தி ஆகிற வரைக்கும் நான் டியூன் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு பாட்டையும் அப்படி போட்டு கொடுத்துருக்காரு. Thank you அனி. அப்புறம் இந்த இது இவ்வளவு பெரிய கனவை, இவ்வளவு பெரிய இமேஜினேஷனை வந்து என்னதான் இமேஜின் பண்ணிட்டு இருந்தாலும் அது இமேஜின் பண்ணிட்டே தான் இருக்கணும். அதை வந்து செயல் வடிவாக்கணும்னா அதுக்கு சுபாஸ்கரன் மாதிரி ஒரு ப்ரொடியூசர் இருந்தால் தான் சரியா வரும். அவருடைய சப்போர்ட்னால தான் வந்து நான் என்னெல்லாம் நினைச்சனோ அதை வந்து ஒரு படமாக்கி பார்க்க முடிஞ்சது. ஸோ அவருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உதவி அந்த தமிழ் குமரன் செந்தில்மூர்த்தி அவர்கள், அவங்களுக்கு என்னோட நன்றி. ரவிவர்மன் வந்து அதான் சொல்லுவேன், நீங்க வந்து தாத்தா மட்டும்தான் வர்ணம் போடுவாரா, நீங்களும் போடுங்க. என்ன வர்ணம்? ஒளி வர்ணம், அது ஒளினாலே ஒரு வர்ணம் போடுங்க அப்படின்னு சொல்லுவேன். உடனே புரிஞ்சுட்டு ஏதோ ஒரு மேஜிக் ஒன்று பண்றாரு. பண்ணி முடிச்சுட்டு வந்து நிற்பாரு, என்ன சார் அந்த ஒளி வர்ணம் வந்துருச்சா? இல்லைங்க, இது ஒளி வர்ணம் இல்லை, இது ரவி வர்ணம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவரும் சிறப்பாக வந்து ஒளிப்பதிவு செஞ்சிருக்காரு. அப்புறம் நடிகர்கள் வந்து சித்தார்த், பாபி சிம்மா, ஜெகன், அப்புறம் ரிஷி, அப்புறம் வினோத் சாகர், இன்னும் நிறைய பேர், சமுத்திரகனி, எஸ் ஜே சூர்யா, பிரியா பவானி சங்கர், மனோபாலா, வேற நிறைய பேர். சில பேரை விட்டுட்டேன்னா கூட மன்னிச்சுங்க. ரகுல் பிரீத் சிங், விவேக் சார் மெயினா வந்து எவ்வளவு சந்தோஷமா இருக்கு அவரை பார்க்கறதுக்கு. வந்து எவ்வளவு வருஷம் ஆச்சு அவரை பார்த்து. இந்த படத்துல பாருங்க, ரொம்ப வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம். அது வழக்கமா சொல்றேன் வித்தியாசமான வித்தியாசமானன்ட்டு, உண்மையிலேயே ஒரு வித்தியாசமான கதாபாத்திரம். அவரோட டைமிங், அவரோட ரியாக்ஷன் எல்லாமே வேற மாதிரி பண்ணியிருக்காரு அவரு. அவர் வரும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. அந்த சந்தோஷம் கண்டிப்பா வந்து அவருடைய ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஆடியன்ஸுக்குமே வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். இன்னும் வேற யாராவது நடிகர்கள் பேரை சொல்ல விட்டதுன்னா மன்னிச்சுங்க. அதே மாதிரி டெக்னீஷியன்ஸ், அந்த குணால் ராஜன் ஃபர்ஸ்ட் டைம் அவரோட ஒர்க் பண்றேன், வந்து இழைக்கிறாரு சவுண்டு. அதாவது ஒரு சின்ன சின்ன பாத்தீங்கன்னா அந்த ட்ரைலர்ல நிறைய ஷார்ட்ஸ், நிறைய டீடைல்ஸ், அத்தனைக்கும் சத்தம் கேட்கணும். ஏன்னா அந்த பக்கம் மியூசிக் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் டயலாக் போயிட்டு இருக்கு, இந்த பக்கம் எஃபெக்ட்ஸ் போயிட்டு இருக்கு. இதுல எதுவுமே மிஸ் ஆகாம எல்லா சவுண்டும் கேட்க வைக்கிற ஒரு நல்ல மேஜிக்கை பண்ணியிருக்காரு குணால். அவருக்கு என்னுடைய நன்றி. அந்த படத்துக்காக உழைச்ச அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்ட் 1 நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி அதை வந்து ஒரு பெரிய வெற்றி ஆக்குனீங்க. அதே மாதிரி இந்த படத்தையும் நீங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணி பெரிய வெற்றி ஆக்குன்னு உங்கள்கிட்ட நான் தாழ்மையை கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.